Pasumpon Muthuramalinga Thevar திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது குருபூஜை விழாவை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னுக்கு பயணம் மேற்கொண்ட AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு வழிநெடுகிலும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்களாக கருதி வாழ்ந்த Pasumpon முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது பிறந்த நாள் மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்திற்கு நேரில் சென்று மரியாதை செலுத்துவதற்காக மதுரையிலிருந்து புறப்பட்ட AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு செல்லும் வழியில் கழக நிர்வாகிகள் பொன்னாடை கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் கழுகர்கடை பகுதியில் இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த குடும்பத்தினர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு சால்வை கொடுத்து வரவேற்றனர். திருப்புவனம் பைபாஸ் பகுதிக்கு வருகை தந்த புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு கழக தொண்டர்கள் சின்னம்மா வாழ்க என்ற வாழ்த்து முழக்கத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ஏன்னா இதே இடத்துல இதுல இருந்து இருக்கு. ஆமா, சரிங்கம்மா, கண்டிப்பா சரிங்கம்மா.
சிவகங்கை மாவட்டம் வன்னிக்கோட்டை பகுதியில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் திரண்டு நின்று சின்னம்மா வாழ்க என்ற முழக்கத்துடன் புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்து மகிழ்ந்தனர்.
மடப்புரம் கோயில்ல உங்களுக்கு அர்ச்சனை பண்ணியாச்சுமா. பூஜை ரூம்ல மட்டும், பூஜை ரூம்ல மாலை பூஜை மடப்புரம் கோயில்ல வந்து அம்மனுக்கு சாத்தி உங்க பேருக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணியாச்சுமா. அம்மா பூஜை ரூம்ல மட்டும் வச்சிருங்கம்மா. அம்மா பூஜை ரூம்ல மட்டும் மாலை பிரியுமா. மூணாவது மூணாவது பேஜ்மா.
வில்லியாரேந்தல் பகுதிக்கு வருகை தந்தபோது அங்கு கூடியிருந்த சிறுவர்களுக்கு புரட்சித்தாய் சின்னம்மா சாக்லேட்டுகளை வழங்கி மகிழ்ந்தார். அப்போது இளைஞர்கள் சின்னம்மா வாழ்க என முழக்கங்களை எழுப்பி மலர்கள் தூவி புரட்சித்தாய் சின்னம்மாவை உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் இளைஞர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் திரண்டிருந்த பெண்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கலச மரியாதை செலுத்தி எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். தூய முத்துராமலிங்கபுரம் பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மா வருகை தந்தபோது கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாக வரவேற்பளித்தனர். சிவகங்கை மாவட்டம் முத்தனேந்தல் பகுதியில் கழக மகளிர் அணியினர் ஏராளமானோர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கும்ப மரியாதையுடன் சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
அம்மா வாழ்க, அம்மா வாழ்க, அம்மா வாழ்க, அம்மா வாழ்க, அம்மா வாழ்க, அம்மா வாழ்க.
சிவகங்கை மாவட்டம் கிருங்காக்கோட்டை பகுதியில் சின்னம்மா வாழ்க என முழக்கமிட்டு புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு பொதுமக்கள் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அப்பகுதியில் இருந்த குழந்தைகளுக்கு புரட்சித்தாய் சின்னம்மா தாயுள்ளத்துடன் சாக்லேட்டுகளை வழங்கி மகிழ்ந்தார்.
Sivaganga மாவட்டம் மானாமதுரை பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மா சென்றபோது அவ்வழியாக பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் சின்னம்மாவை கண்டு உற்சாகமடைந்து சின்னம்மா வாழ்க என முழக்கம் எழுப்பினர். புரட்சித்தாய் சின்னம்மாவும் பேருந்து பயணிகளை பார்த்து கை அசைத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து மானாமதுரை பகுதியில் திரண்டிருந்த கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் புரட்சித்தாய் சின்னம்மாவை சந்தித்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் Pasumpon ஐ நோக்கி வாகனங்களில் பயணம் செய்தவர்கள் புரட்சித்தாய் சின்னம்மாவை பார்த்து கை அசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கழக கொடியுடன் உற்சாக வரவேற்பளித்தனர். Pasumpon கிராமத்திற்கு செல்லும் வழியில் சங்கமங்கலம் பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்கு கூடியிருந்த குழந்தைகளுக்கு புரட்சித்தாய் சின்னம்மா சாக்லேட்டுகளை வழங்கி மகிழ்ந்தார். இதனைத் தொடர்ந்து கழக நிர்வாகிகள் அனைவரும் புரட்சித்தாய் சின்னம்மாவுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.
எங்க சந்தியா? இங்கதான் இருக்கா. வரவேற்பு கொடுத்துக்கிட்டு. அம்மா பாய் சொல்லுங்க. போட்டோ எடுங்க, போட்டோ போட்டோ எடுங்க, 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 எடுத்துட்டு விடுப்பா. அங்க வாங்க, வாங்க, வாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரில் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் எழுச்சி மிகு வரவேற்பு அளித்தனர். அப்போது புரட்சித்தாய் சின்னம்மாவும் பெண்களும் ஒருவருக்கொருவர் கைகொடுத்து மகிழ்ந்தனர்.
கிழவிதான் போடுவேன் நிச்சயமா. எல்லாரும் கை கை ஓடுவோம்.
சரி சரி சரி.
எல்லாத்துக்கும் நல்லபடியா.
காட்டு யமனேஸ்வரம் பகுதியில் புரட்சித்தாய் சின்னம்மாவை கண்டு வணங்கிய பெண்கள் அவருடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பளித்தனர்.
தொடர்ந்து வழிமறிச்சான் பகுதிக்கு வருகை தந்த புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு அவ்வூர் மக்கள் சிறப்பான வரவேற்பை அளித்தனர். பின்னர் அங்கு கூடியிருந்த குழந்தைகளுக்கு புரட்சி தாய் சின்னம்மா தாயுலத்தோடு சாக்லேட்டுகளை வழங்கி மகிழ்ந்தார்.